வணக்கம் நண்பர்களே, நாங்கள் சமீபத்தில் ஒரு முதலை பண்ணைக்கு போயிருந்தோம். முதலைன்னா பெரும்பாலும் வந்து அப்படியே அமைதியாக தான் இருந்துச்சு. அப்படியே போட்டது போட்ட இடத்துல இருக்கிற மாதிரி அப்படியே நகலவே இல்லை. ஒரு மரக்கட்டை கிடந்த மாதிரி தான் கிடந்துச்சு. எங்களோட ஒரு வாய்ப்பு வந்து ஒரு சில முதலைகளோட மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாகவும் ஒரு த்ரில்லிங்காகவும் தான் இருக்குது. ஒரு நூற்றுக்கணக்கான முதலைகள் இருக்குங்க. எப்படியும் ஒரு இரநூறு முந்நூறு முதலைகள் இருக்கும். பார்ட்டு பார்ட்டாக போட்டு அடைச்சி வச்சுருந்தாப்புல. ஆனால் ஒன்று தண்ணிக்குள்ளே இறங்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு அதோட அசைவுகளை எங்களால் கவனிக்க முடிஞ்சிச்சு. இந்த ஒன்று ஊர்ந்து போகுது பாருங்கள். அவ்வளோதான். ரெண்டு செகண்ட் மூணு செகண்டு தான் அதோட மூமெண்ட்டை பார்க்க முடியும். கண்டினியூஸாலாம் அதோட மூமெண்ட்டை வந்து இல்லை. இது அடுத்த பாட்டில் உள்ளது. அப்படியே மிதக்கு, கட்டையை தண்ணியில் போட்ட மாதிரி மிதந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், வாயை பொளந்து மணிக்கு இருக்கார் அவர். இந்த மரமும் அந்த முதலையும் ஒரே மாதிரியே தான் இருக்குது. ஒரு மூமெண்ட்டு கூட இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு மிதக்கிறாங்க அப்படியே. இருந்தாலும் ஒன்று ரெண்டு மூவ் பண்ணிச்சு. நாங்கள் அந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல பொசிஷன் அவங்க. இவங்க இப்போ மூவ் பண்ணுவாங்க பாருங்க. இப்போ தண்ணியிலேருந்து மேலே ஒருத்தர் மேலே வருவாங்க. இப்போ அது பார்க்குற கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்படி ஏதாவது எப்பயாவது ஒன்று ரெண்டு வாய்ப்பு கிடைக்கிறத நாங்கள் வீடியோவில் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. ம் நல்லா பொழுது போகும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லான இருக்கணும். நம்ம கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த இடத்துக்கு போகிறதா இருந்தால் பொதுவாக முதல்ல பண்ணைக்கு போனதுனால அது பாதுகாப்பாக இருக்கணும் தானே.
எப்படி இருக்கு பாருங்கள், தலையை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு எப்படி. அங்கே ஒருத்தர் மேலே ஏறி வராரு. தொட்டிகளே எப்படியும் ஒரு பத்து முப்பது கிட்டே கிடக்கும் உங்களுக்கு. ஒருத்தர் கிளம்புறாரு. வாயை பொழக்குது பாருங்க மாடி. அப்படி ஏறி வர்றாரு பாருங்க. வாயை பொழந்து மணிக்கே இருக்கார் ஐயா. பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கான்னு பாருங்கள். அது ஒரு பெரிய விஷயம். ஒரு இலை கூட விழுந்ததில்லை பாருங்கள். ஃபுல்லாக மரம் தான் இருக்குது. ஆனால் ஒரு இலை விழுந்தது மாதிரி இல்லை பாருங்கள். தொட்டியில் தான் ஒன்று இருக்குது. ரொம்ப தெளிவாக கூட்டி சுத்தம் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே கூட ஒரு இலை கூட இல்லை பாருங்கள். ரொம்ப அமைதியாக இருக்கு இடம் அப்படியே. நாங்கள் போயிருந்தப்போ அவ்வளோ ஒன்றும் கூட்டமே இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருந்துச்சு. வெயிலில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ வெயில் அடிக்குது, அப்படியே இருக்குது. வாயை பொழந்த மணிக்கு இருக்கார் பாருங்க இவர். சண்டை போடுறாரு பாருங்க. இங்கே சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay, bye bye, thank you.